chavakachcheri ஆதார வைத்தியசாலையினுடைய வைத்திய அத்தியட்சகர் வந்து அந்த வைத்தியசாலையிலிருந்து இடமாற்றம் செய்யப்பட்டதை கண்டித்து யாழ்ப்பாணம் chavakachcheri ஆதார வைத்தியசாலை முன்பாக மக்கள் கூடி இன்றைக்கு ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். இந்த போராட்டமானது நேற்றைய தினம் இரவிலிருந்து தொடர்ச்சியாக இன்றைய தினம் நண்பகல் வரையிலும் இந்த போராட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்தது. நேற்றைய தினம் இரவு 7 மணி அளவில் இடமாற்ற கடிதத்தினை வழங்கச் சென்றிருந்த வேளை அந்த கடிதத்தினை தன் கடமை நேரம் அல்லாத ஒரு நேரத்தில் தான் அந்த கடிதத்தை பெற்றுக்கொள்ள மாட்டேன் என அந்த வைத்திய அத்தியட்சகர் தெரிவித்திருந்த நிலையில இரவே மக்கள் கூடி போராட்டத்தை முன்னெடுத்தனர். இடையிலே இந்த போராட்டம் தொடர்ந்து இன்றைய தினம் திங்கட்கிழமை நண்பகல் வரை இந்த போராட்டம் தொடர்ந்தது. இந்த போராட்டத்தில் மக்கள் போராட்டங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்ட பொழுதிலும் இடமாற்ற கடிதம் வழங்கப்பட்டு வைத்தியர் வைத்தியசாலையிலிருந்து வெளியேறி சென்றிருக்கின்றார். நள்ளிரவு நேற்றைய தினம் இரவு 7 மணியிலிருந்து இன்றைய தினம் நண்பகல் 12 மணி முதல் வரை மக்கள் வந்து தொடர்ச்சியாக யாழ்ப்பாணம் chavakachcheri ஆதார வைத்தியசாலை முன்பாக தொடர் போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார்கள். இன்றைய தினம் நண்பகல் வைத்தியர் வைத்தியசாலையை விட்டு வெளியேறிய அடுத்து போராட்டம் கைவிடப்பட்டிருக்கிறது.
கடமையை விட்டு சென்ற மருத்துவர்களை கைது செய். கடமையை விட்டு சென்ற மருத்துவர்களை கைது செய். கடமையை விட்டு சென்ற மருத்துவர்களை கைது செய். நோயாளிகளை கொல்லாதே. நோயாளிகளை கொல்லாதே. நோயாளிகளை கொல்லாதே. நோயாளிகளை கொல்லாதே. நோயாளிகளை கொல்லாதே. நோயாளிகளை கொல்லாதே. கடமையை விட்டு சென்ற வைத்தியர்களை கைது செய்.
வைத்தியசாலைக்கு முன்பாக மக்கள் தொடர் போராட்டத்தை முன்னெடுத்து வந்த நிலையில வைத்தியசாலையின் பாதுகாப்பை பலப்படுத்தும் முகமாகவும் வைத்தியசாலை நுழைவாயில்களில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் குவிக்கப்பட்டிருந்தார்கள். இப்போ ஆயிரந்தாங்கிய போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் வைத்தியசாலை நுழைவாயில்கள் கடமையிலிருந்து வைத்தியசாலையின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தும் மூலமாக காணப்பட்டார்கள். இது வந்து வைத்தியசாலையின் பின்பகுதி. இங்கு வந்து பெரும்பாலான போலீசார் குவிக்கப்பட்டும் காணப்படுகின்றது. இது வைத்தியசாலையின் முன்பக்கம் உள்ள பிரதான நுழைவாயில். இந்த நுழைவாயிலை மூடி பெரும்பாலான மக்கள் குழுமியுள்ளார்கள். வைத்தியர் வைத்தியசாலையை விட்டு வெளியேறி செல்லும் முன்னால் இந்த மக்களை சந்தித்து தனது நன்றியினை தெரிவித்திருந்தார். தான் மீண்டும் இந்த வைத்தியசாலைக்கு வைத்திய அத்தியட்சகராக வருவேன் என இந்த மக்கள் மத்தியில் உறுதி வழங்கியிருக்கின்றார். எதிர்காலங்களில் நடக்க போகின்ற அரசியல் செல்வாக்குகள் அரசியலுடைய பொறுத்து இவருடைய இடமாற்றம் மீளவும் சாத்தியப்படுமா அல்ல அவர் மீளவும் இந்த வைத்தியசாலைக்கு வைத்திய அத்தியட்சகராக வருவாரான்றது வந்து பொறுத்திருந்து தான் நாங்கள் பார்க்கணும். இது வந்து வைத்தியர் வந்து மக்கள் மத்தியில வந்து தான் மக்கள் போராட்டத்துக்கு வந்து தனது நன்றியை தெரிவித்து தான் இன்றைய தினம் நண்பர்களுடன் இந்த வைத்தியசாலையிலிருந்து தான் விடைபெறுவதாக கூறி சென்றிருக்கின்றார்.
வைத்திய அத்தியஸ்தர் வந்து தனது காரில் வைத்தியசாலையில் இருந்து விடைபெற்று செல்கின்றார். அந்த காரை சூழ நிற்கின்ற மக்கள் தான் மக்கள். இது வந்து வைத்திய அத்தியஸ்தர் தனது காரில் பயணிக்கின்றார். வைத்தியசாலையை விட்டு வெளியேறி செல்கின்றார்.
எவ்வளோ செய்து முடிக்க எல்லாம் செய்து விட்டாங்களே.
அந்த வைத்தியருடைய காருக்கு பின்னால பெரும்பாலான மக்கள் அவருக்கு விடை கொடுத்து வழி அனுப்பி வைத்திருக்கின்றார்கள்.